செய்யுங்க. இதில் வந்து நடுவில் முள் இருக்கும், ஆனால் அது வாயில் குத்துற மாதிரி இருக்காது. அப்படியே மென்று அப்படியே சாப்பிட்றலாம். இந்த நடு தண்டை எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்றது தான். இதில் முள் நிறையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ரொம்ப டேஸ்ட்டு, வறுக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டு, குழம்புக்கும் டேஸ்ட்டு. அதனால் இதை வந்து இப்போ நான் வறுக்க போகிறேன். வறுக்கிறது எப்படின்னா பாருங்கள், நல்லா ஒரு 10 தடவை கழுவிட்டு மேலே இருக்க சதாலெல்லாம் நீக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையானது நாம் வந்து சூப்பராக பீச்சில் மீன் வாங்கி சாப்பிட்ற மாதிரி கரம் இது மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், உப்புக்கு ஒரே சிட்டிகை. ஏன்னா மீனில் உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்கேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்தால் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க. நான் அரிசி மாவு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு. எல்லாம் நல்லா கலந்துக்கணும். நல்லா எல்லாத்தையும் கலந்துடணும். எல்லாம் ஒன்றோட கலந்துடணும். சூப்பராக இருக்குது. இதில் தண்ணி கலக்கக்கூடாது. அப்படியே மீனை போட்டு அப்படியே பரட்டி பரட்டி போட்டுடணும். இப்போது நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 90% நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. வெயில் வேறு அதிகமாகிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ நல்லது. மீன் கொஞ்சம் லைட்டாக சூடு, அதனால் நல்லா ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா தோசைக்கல் வச்சு சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லாத இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த மத்தி மீன் எப்படி பெரட்டி போடுறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இது வந்து இப்படி மசாலா பரட்டி பரட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம மஞ்சள் உப்பு போட்டு கழுவி நல்லா ஒரு 10 முறை கழுவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம பீச்சிலெல்லாம் போய் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி இருக்கும். இது பீச்சு ரகசியம். இந்த மீன் வந்தால் விடவே விடாதீங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ நல்லது இந்த மத்தி மீன். இந்த மசாலா மட்டும் கரெக்டாக பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவுலனா அரிசி மாவு போட்டுக்கோங்க. இதே மாதிரி கலந்து கொஞ்சம் அப்படி மேலோட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். கொஞ்சம் ஸ்டவ் வந்து ரொம்ப அனல் வேண்டாம், ஓரளவுக்கு பாதி இதில் வச்சுக்கோங்க. வச்சு அதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பினா கரெக்டாக வெந்திருக்கும். திருப்பி போட்டு எடுக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. திருப்பி போடுவோம். பாருங்கள், அப்படியே கல்லுலேயே ஒட்ட ஒட்டாது. அந்த மசாலா தான் அதுக்கு காரணம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்லில் ஒட்டவே ஒட்டாது.
ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பர் வறுவல் ரெடி. இந்த மசால் பரட்டி போட்டிங்கன்னா கல்லுலேயே ஒட்டாது. சூப்பராக மத்தி மீன் வறுவல் ரெடி. பாருங்கள், அப்படியே மொறு மொறு மொறுன்னு அப்படியே பார்த்த உடனே சாப்பிட்லாம் போல் இருக்கும். அப்படியே எடுத்து அப்படியே கடிச்சு சாப்பிட வேண்டியது தான் இது. இது வந்து முள் இருக்காது, முள் கண்ணுக்கு தெரியாத முள் இருக்கும். ஆனால் அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்றது தான். ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மொறு மொறுன்னு. நீங்களும் இதே மாதிரி வறுவலுக்கு மசால் கலந்து இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்குது.